அருகாமையில வந்துட்டுமாங்க.
வந்துட்டுமா?
ஏதோ பாட்டு சத்தம் கேக்குது.
ரேடியோ போட்டுக்கிறாங்க, அதான் சவுண்டு கேட்குது.
என்னங்க சொல்றீங்க? இதான தாசி மோகன வீடு. நான் போயிட்டு பாக்குறேன். ஐயோ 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 ஐயா, இந்த அநியாயம் எங்கெங்க நடக்கும்?
நம்ம ஊர்ல drama நடக்கும்.
இதை கேட்பாரு யாருமே இல்லையா?
அவரை கேட்பாங்க கிடையாது.
நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் பாக்குறேன். என்னங்க அத்தா,
மோகனா,
அருவி கடைசியில் வந்திருக்கிறீங்க.
என் மனைவி குரல் இருக்கிறது.
என்னது?
யாரு
அம்மா போட்டு பல்லு கொடுக்கு
ஏய் ஏண்டி, ஏய் எதுக்கு வந்த?
டோர் 10 பேருக்கு 20 பேருக்கு 6 பேருக்கு போடு.
ஏ சனினே, ஏன் வந்த? எதுக்கு வந்த?
என்னங்க என்ன வார்த்தை சொல்றீங்க?
5 பேர் 20 பேருக்கு 6 பேருக்கு போடு.
அத்தா, என் நிலைமையை பார்த்தாயா?
பாக்குது
நான் இப்பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். இந்த நேரத்துல நீங்க என்னோடு இருந்தா எனக்கு எவ்வளவு ஒரு ஆறுதலா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த தாசி மோகனாவிலே கதிர் இருக்கிறீங்களே, வேண்டாம் அத்தா. நமக்கு நாடு இருக்கின்றது, நாட்டு மக்கள் இருக்கின்றனர். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த தவறான இடத்துக்கு வரலாமா? தெரிந்தோ தெரியாம இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. வாங்க தன்னை வீட்டுக்கு.
ஏய் கைவிரி, உன்னோடு நான் வர வேண்டுமா? அடியா ராஜாத்தி,
என்னங்க? யாருங்க பேசிட்டு இருக்கிறீங்க? யார் வந்து?
என் தர்ம பத்னி அது வந்து யார் தெரியுமா?
யாரு?
என் மனைவி எனக்கு கலைச்செல்வி.
ஐயோ, என் அக்கா வந்திருக்கிறாங்களா?
அடியா ராஜா, வாய மூடி.
ஏங்க ஏங்க ஏங்க
உன் பொண்ணான வாயால அந்த நாயினி அக்கான்னு சொல்லாதே.
வேற எப்படி கூப்பிடுறது?
அவன் யார் வந்தா, எதுக்காக வந்தானே இரண்டு வார்த்தை கேட்டு அப்படி உள்ள வர இருக்கிறேன்.
ஐயோ அக்கா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மாசமா இருக்கிறீங்களா? எத்தனை மாசங்க?
16 மாசம்.
நிறைய மாத கர்ப்பிணியா? ஐயோ, வயிறு இருக்குது அம்மா.
எல்லாம் கை விட்டு பாரு உள்ள.
இன்னைக்கும் நாளைக்கும் தான் இருக்கிறேன். ஐயோ அக்கா, என்னக்கா குழந்தை உருளுது? வேற ஏதாவது வெயில நடந்து வந்துருக்கிறீங்களே. வாங்க வாங்க, உக்காருங்கக்கா.
மோகனா, இத பாருமா, உங்க வீட்டுல உட்கார்ந்து நான் விருந்து சாப்பிட வரல.
என்னக்கா வேற எதுக்கா வந்திருக்கீங்க?
என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் தெரிந்தோ தெரியாமலோ உங்க வீட்டுல உன்னோட அடைக்கலமா இருக்கிறாரு. அவரை அழைச்சிட்டு போக வந்துட்டு. இத பாருமா, உனக்கு நல்ல மனசுன்னு ஒண்ணு இருந்தா என் கணவர் என்னோடு அனுப்பி வச்சா போதும்.
அக்கா இத பாருங்க, மாமா உங்க கூட இருந்தா என்ன, என் கூட இருந்தா என்ன, தாராளமா அழைச்சிட்டு போங்க. ஆனா ஒண்ணு, நீங்க இப்படி அமர்ந்துட்டு இருந்தா உங்களுக்காக நான் தண்ணி எடுத்துட்டு வருவேன். தண்ணி குடிச்சிட்டு மாமா அழைச்சிட்டு போங்க.
எனக்கும் ரொம்ப நாவரிசையா இருக்குடி, தண்ணி கொண்டு வாடி.
இப்படியே அமருங்க. ஏ சொம்பே, அக்கா தண்ணி குடிங்க. நீங்க வாய் திறங்க. ஆமா, நீங்க வாய் திறங்குக்கா.
இல்லடி குடுறி.
வாய் திறங்குக்கானாக்கா உங்களுக்கு கை வலிக்கும்.
ஐயோ வேணாண்டி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என் கையில கொடுத்தா போதும்.
மாமா உங்களுக்கு வேணுமா வேணாவா?
குளிர்துமா வேணாம், எனக்கு வேணும்னா இருந்தாலும் என் கரத்திலேயே கூட நான் குடிக்கிறேன்.
மாமா உங்களுக்கு வேணுமா வேணாவா? நோ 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 நோ, நீங்க அமருங்க. நான் உங்க வாயில தான் நான் ஊத்துவேன்.
வேணாண்டி, வேணா குடுடி,
உக்காருங்க உக்காருங்கக்கா. பார்த்தா உக்காருங்க.
குடுடி குடுடி, நான் கையிலே குடி.
தண்ணி குடிங்க குடிங்க.
அம்மா இவ்வளவு தண்ணி வேணாண்டி எனக்கு.
போகலாம்.
ஏம்மா உட்காருங்கம்மா, அப்புறம் தான் சோறு.
ஓய் கிளம்பிட்டாங்களா?
ஆனா நான் தண்ணி குடிச்ச உடனே என் கணவர் என்னோட
தண்ணி குடிங்க. நிச்சயமா.
ஓய் ஓய் ஓய்
அவன் இடத்துல இரண்டு வார்த்தை பேசி வார்த்தான்னு சொன்னேன்.
ஓய்
என்னடி ஆச்சு
என்னங்க
போறேன்.
சொல்லுமா?
அக்கா நிறமான கர்ப்பிணியா இருக்கிறாங்களே,
என்ன
மேனி பொண்ணு வச்சுக்கிறேன்.
வேவாத வெயில கால்நடையா நடந்து வந்திருக்கிறாங்களே,
மேனி பொண்ணு
ம்.
ஐயோ பாவம்னு சொல்லிட்டு
போய் அங்க போனாங்களா?
koothu பாக்குற நீங்க வெளியே இருக்கிறேன்னா
அவனுக்கு நான் சேர் எடுத்து போட்டு உக்காருங்க அக்கான்னு உக்கார வச்சு, நீங்க வெயில நடந்து வந்து நான் வரைச்சு அருப்பீங்க சொல்லிட்டு, அத்தா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துங்க.
வரும் தெரியல போயிட்டு
தவறு கிடையாது.
தண்ணி எடுத்து என் மூஞ்சில வீசி அடிச்சு என்னை சாட்டை கொண்டு அடி அடி
அடிச்சுட்டு
ஐயோ
அடிச்சு அடி தாசி அடி வேசி அடி விபச்சாரி அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாமே இந்த இடத்த விட்டே ஓடிடுடி, அவரு எனக்கு தான் சொந்தன்னு சொல்றாங்க.
உன்னத்தடா தேவடியா. அடி ராஜத்தி, உன்னை தாசி வேசி சொல்லி அடிச்சாரா? எங்க?
ஆமாங்க.
ஏய் அடிச்சியா?
ஐயோ இல்லைங்க அக்கா.
அடி ஆனவமா?
தண்ணி என்னம்மா நடிக்கிறான் பாருடி அம்மா. இவெல்லாம் பொம்பளை ஏவன் சம்சார் ஏவன். ஐயா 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 ஐயா, ஊர் உலகத்துல எத்தனையோ பொம்பளைங்களை பார்த்துக்கிறேன் அம்மா. இவ்வளவு மாதிரி பொம்பளை நான் சத்தியமா பார்க்கல. நீ கட்டி பேசாத.
மெதுவா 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 மெதுவா.
அக்கா.
எனக்கு தங்கத்தா.
எனக்கு தங்கத்தா பொன்னத்தாயே ஒரு
ஒன்ன நம்பி நத்தியிலே
உன் வயிற்று மலைவாதி தேவடியா சாவு. உன்னை அடிச்சாதான்
வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில உமேஸ்வரே சூரத்தில நீயும் ஒரு தேசிக்கு ராசா.
அடிக்காத நித்தியா நடிக்கிற பாரு. எங்க அம்மா நடிக்கிறா.
ரோசத்தில உமேஸ்வரே கண்ணாரே உனக்கு கண்ணாரே
வலிக்குதுங்க.
கண்டாரே எனக்கு கண்டாரே.
கண்ணாரே உனக்கு கண்ணாரே.
ஆம்பியானா இப்படி இருக்கணும்.
அண்ணன் கதை அப்போ அது இப்போ ஒரு சொந்த கதை நினைப்பில கட்டி
ஆம்பியாங்களே இப்படித்தான் முந்தால முடிச்சு.
பொட்டு வச்ச மத்தியில மத்தம் பொட்டு வச்ச மத்தியில நெத்தியில பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்காராசா. போன உறிஞ்சு போகும் வாசன ரோசா.
அத்தா.